ஆ ஓடுங்க ஃபர்ஸ்ட் பிளேயர். கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்தலாம். கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்தினாதான் விளையாடுற வீரர்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், உற்சாகமா இருக்கும். பார்த்து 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 பார்த்து. ஆ ஆ ஆஹா, மிக அருமையாக இதோ கம்பு சுற்றும் போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு அணியில நாலாவது பிளேயர் இதோ கிளம்பியாச்சு. ஒரு அணியில நாலாவது பிளேயர் கிளம்பியாச்சு. இன்னொரு அணியில மூணாவது பிளேயர் இதோ சுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அஞ்சு சுத்து தான், அஞ்சு சுத்து தான், ஐம்பது கிடையாது, அஞ்சே சுத்து தான். பையன் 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 எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க. பிடிமா பிடிமா பையன் சாதாப்பா சாதாப்பா. போங்க போங்க போங்க. பையன் பையன் சரி சரி ஓகே. சாப்பிடுங்க, தலை சுத்தம் தலை சுத்தம்.